இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஆகஸ்ட் 12ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 27ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நாள். நல்ல மரியாதை கிடைக்கும். பேசுறது ரொம்ப சாத்விகமா பேசுவீங்க. எல்லாருமே உங்களை நல்ல ஆதரிப்பு, அதாவது சப்போர்ட் உங்களை நல்லா பண்ணுவாங்க. ஏதாவது உதவின்னு யாரையா கேட்டீங்கன்னா உடனடியாக கிடைக்கும். அதுவும் பொருள் உதவியா இருந்தால் நிச்சயமா கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். தயவுசெய்து இந்த நாள் சந்தனம் வச்சுக்கோங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக மாறும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் காட்டக்கூடிய நாள், அக்கறை காட்டக்கூடிய நாள். உடம்புல கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்டது, சுளுக்கு சம்பந்தப்பட்டது, லிகமெண்ட் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள், பணம், பொருளாதாரம், அதிர்ஷ்டம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். அதுவும் பெண்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கு. ரொம்ப நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. திடீர்னு ஒரு குட்டி கடனை க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பிரயாணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசார சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் குழந்தைகளுக்கு நன்னா இருக்கு. நிறைய பேருக்கு குழந்தைகள் பேசிக்கலா ஃபேமிலியில சந்தோஷம் இல்லாம கஷ்டப்படக்கூடிய நபர்கள், குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் சரியா போயிடும். நிறைய சுபகாரியங்களுக்கு, தான தர்மங்களுக்கு, மந்திர ஜபத்துக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நாள். ஆன்மீகம், இறை அனுகிரகத்தின் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். இந்த நாள் நிறைய பேருக்கு ஐயோ பாவம்னு 10 பேருக்கு உதவக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கார். தாயாருடைய சப்போர்ட், ஆதரவு சூப்பரா இருக்கும். உங்க மேல எல்லாருமே அளவு கடந்த பாசம் வச்சிருப்பாங்க.
நிறைய பேருக்கு வீடு, மனை, வாகனங்கள் வாங்கணும்னு எண்ணம் இருக்கும். அவங்களாம் இன்றைய நாள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு, லக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணக்கூடிய அற்புதமானது. அதாவது அதிர்ஷ்டம் இருக்கிறவனுக்கு எங்கே போனாலும் பிரச்சனையே கிடையாது. அந்த மாதிரி அந்த லக்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரிய சக்சஸ் கொடுக்கின்றன. தாய்மார்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான செய்தி வந்து சேரும். இந்த நாள் சாயந்தரத்துக்குள்ள நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான செய்தி அது கண்டிப்பாக வந்து சேரும். மனசு அப்படியே ஃப்ரீயா இருக்கும். ரொம்ப கௌரவத்தை கொடுக்கும், தான தர்மங்கள் செய்யக்கூடிய எண்ணத்தை கொடுக்கும், நல்ல தகவல் தொடர்பு கொடுக்கும், முக்கியமான கம்யூனிகேஷன் செஞ்சு விடும். நிறைய இடங்களுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப சந்தோஷத்தை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ரெண்டாம் இடத்துல பொதுவா சந்திரன் நின்ற நட்சத்திரம் குரு. குடும்பஸ்தானத்துல சந்திரன் நின்னார்னா பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரமும் பார்க்கும்போது குரு போய் உட்காந்துருக்காரு இங்க சந்திரன்லயே சுய சாரத்துல, அதாவது சந்திரனுடைய சாரத்துல உட்காந்துருக்காரு. இந்த நாள் செலவுகள் கொஞ்சம் நிறைய இருக்கும். அதே மாதிரி இது வரவேண்டிய பாக்கிகள் பணம் வசூலாகும். இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மாதவிடாய் கோளாறு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் செட் ஆயிடும். உடம்பு பாதிப்புகள்லாம் நிவர்த்தி ஆகும். தனப்பிராப்தத்தை கொடுக்கும். குழந்தைகிட்ட தயவு செய்து அன்பாக நடந்து கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்ல துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே இன்றைய நாள் ஏற்றம் தான் கொடுக்கும். எதுவுமே சரியில்லைன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா லக்னத்துல சந்திரன் இருக்கும் பொழுது பயணங்கள் கொடுக்கும், செலவுகள் கொடுக்கும், பாசத்தை கொடுக்கும், எமோஷனை கொடுக்கும், மூத்த பெண்களுக்கு அருமையான வாழ்க்கையை கொடுக்கும். ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே இன்றைய நாள் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் சூச்சனைகள் தென்படுகிறது. காலபுருஷனுக்கு 7ஆம் வீடுன்னா வாழ்க்கைக்கு செய்ய வேண்டிய உங்களுடைய அத்தியாவசியமான விஷயங்களுக்கு செய்ய வேண்டிய செலவுகள்லாம் பரவாயில்ல. இது எப்படின்னா யாரோ ஒருத்தருக்கு உதவக்கூடிய பிராப்தம். குரு அந்த இடத்துல உட்காரும் பொழுது நீங்க உதவுவீங்க 10 பேருக்கு, ஐயோ பாவமே அப்படிங்கிற மாதிரி ஹெல்ப். குழந்தைகளுக்காக செலவு, படிப்புக்காக செலவு, முக்கியமான விஷயத்துக்காக செலவு, இந்த மாதிரி செலவுகள் சற்று அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஓவராலா பார்க்கும்பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய யதார்த்தத்தை அத்தனை பேருமே புரிஞ்சு கொள்ளக்கூடிய, மற்றவங்களுக்கு பிடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். தனுசு ராசியில தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய பிராப்தம். லாபஸ்தானத்துல குரு இருக்கும் பொழுது பெரிய பெரிய குருமார்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். உங்களுடைய அட்வைசரா இருக்கக்கூடிய நபர்களுடைய ஒரு ஒத்தாசை கிடைக்கும், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். தேவையான பணவரவுகள் தீர்க்கமாக இருக்கும். நினைச்ச காரியங்கள் கைகூடும். அதிர்ஷ்டம் அள்ளித்தரும். அது உங்க மூத்த நண்பர்கள் அல்லது மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமா நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழில் வீரியத்தை அதிகப்படுத்தக்கூடிய அற்புதமான பிராப்தம் இன்றைய நாள் ஏற்படுகிறது. யாரெல்லாம் வங்கிகள்ல இருக்கீங்களோ, இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கீங்களோ, பணப்புழக்கத்தை தாராளமாக கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இருக்கீங்களோ, இல்லை பணமே இல்லாம கஷ்டப்படக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு நாள் போய் நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா பணம் கிடைக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துல செவ்வாய் குரு சேர்ந்திருக்கு. குரு ரெண்ட நட்சத்திரம் ரோஹிணி, அதனால கண்டிப்பாக பணம் வரும். எதிர்பார்க்க முடியாது உங்களால, ஆனா நடக்கும். அப்படி ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்குது. நிறைய பேருக்கு தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் ஏற்படும். சில பேருக்கு குழந்தை மூலியமாக லாபங்கள் கொடுக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். அது இந்த நாள் நடக்கிறதுனால கண்டிப்பா கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், சுபகாரியங்கள் இதெல்லாம் நீங்க முன்னிருந்து நடத்தி அதை ஒரு பெரிய ஒரு வெற்றிகரமாக மாற்றக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாந்திரம் மஞ்சள்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வலிமை அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். மன வலிமைங்கிறது பொதுவாகவே மூன்றாம் இடமா இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு 4, 9 கூடிய பாவங்கள் அண்ணா அமைஞ்சிருக்கு. பூர்வ புண்ணியஸ்தானம்லாம் வந்துன்னா பொதுவாகவே சொந்த ஊர்லேருந்து எங்காரும் பிரயாணம் செய்வது, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து வெளிநாடுக்கு போறது, வெளியூருக்கு போறது, அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு கல்வியை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது, ட்ரைனிங் பண்றது மற்றவங்களுக்கு, இது எல்லாமே இன்றைய நாள் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். கொஞ்சம் பணப்புழக்கம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். But more or less you will manage. நல்லா இருப்பீங்க. அதுவும் மேலதிகாரிகள் கிட்டலாம் இன்றைய நாள் நல்ல ஒரு பாராட்டுக்களை ஒரு சில பேர் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. யாரையும் பகைவர்களாக எண்ண மாட்டீர்கள். அத்தனை பேர் உங்களுக்கு நண்பர்களா இருப்பாங்க. ஈஸியா மற்றவங்களுடைய மனசுல என்ன இருக்குன்னு உங்களால புரிஞ்சு கொள்ளக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் பிரவுன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கம்யூனிகேஷன்ல ஒரு சில பேருக்கு தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அஜீரண கோளாறுகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு சுளுக்கு பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மெயினா கழுத்து சம்பந்தப்பட்ட பகுதிகளில், அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில சுளுக்கு பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்திரிச்சோன்னா வெந்நீர்ல கொஞ்சோண்டு பசுனை ஊத்தி சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள போக மாட்டீங்க. நீங்க எதை நீங்க சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா முடியும், பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.